வணக்கம், நான் விஷ்ணு வேணுகோபால், கார்ஸ் த்ரீ டூ செவனோட founder and C E O. Cars three two seven சார்பாக பார்த்துட்டிங்கன்னா வீல்ஸ் அண்ட் டீல்ஸ் மேளாங்கிறது வெங்கடலட்சுமி கல்யாண மண்டபத்தில் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு இந்த மூணு நாளுமே நடைபெறுதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக்லேருந்து ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் இருக்க எல்லா காருமே நம்மக்கிட்ட இங்கே அவைலபிள் இருக்குது. யூஸ்ட் கார்ஸு நீங்கள் ஸ்பாட் ஃபினான்ஸு, ஸ்பாட் இன்சூரன்ஸு, அக்சரிஸ்லேருந்து எல்லாமே ஒரே இடத்துல டிஸ்பிளே பண்ணியிருக்கோங்க. கார் வாங்க விருப்பம் இருக்க யாராக இருந்தாலும் இங்கே வந்து வண்டியை பார்க்கலாங்க. எல்லாமே நம்ம பியூராக செக் பண்ணி தான் வெஹிக்கிள்ஸ் வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு மினிமம் பட்ஜெட் ஒன் லேக்லேருந்து ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் எல்லா விதமான காரும் ஒரு இடத்துல டிஸ்பிளே பண்ணியிருக்கோம்.
என்னென்ன பிராண்ட்ஸ்?
ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மாருதியில் ஆரம்பித்து பென்ஸ் வரைக்கும் எல்லா காருமே இருக்குங்க. எல்லா பிராண்ட்ஸுமே நம்ம மல்டி பிராண்டாக இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோங்க.
ஃபினான்ஸ்?
ஃபினான்ஸ், ஸ்பாட் ஃபினான்ஸ் இங்கேயே நாங்கள் அவைல் பண்ணி கொடுக்குறோங்க.
டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் எப்படி?
அது வந்து உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கு டாக்குமெண்டேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸில் ஒவ்வொரு ப்ரொஃபைல் பொறுத்த வரைக்கும் மாறும். அது நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா எங்களோட ஃபினான்ஸ் டீம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
கார்கள் எந்த அளவுக்கு தரமாக இருக்கும்?
ஸோ கார்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட சர்வீஸ் சர்வீஸும் நம்மக்கிட்ட இருக்கனால ஸோ நம்ம டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் செக்அப் பண்ணி தான் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இங்கே வந்தீங்கன்னா எல்லா வெஹிக்கிள்ஸுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் செக் பண்ணி தான் வச்சுருக்கோம். என்னென்ன இஷ்யூ இருக்குதோ என்னோட டீம் டிரான்ஸ்பரண்ட்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும். எல்லாமே நீங்கள் பைக்கில் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிஞ்சு நீங்கள் இந்த காரை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாங்க.
பார்ட்டி வந்து டேரெக்டாக ஒரு
பா க- நம்மளோட கஸ்டமர்ஸும் வந்து வெஹிக்கிளை டேரெக்டாக நமக்கு இங்கே பார்க் அண்ட் சேலும் நிறுத்தியிருக்காங்க. பார்க் அண்ட் சேல் பண்ண விருப்பம் இருக்கிறவங்களும் வண்டி கொண்டு வந்து நிறுத்தலாங்க.
ஓகே.